சட்டம் ஒழுங்கு சீரழிவு, போதைப் பொருட்கள் நடமாட்டம், மது விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை, பாலியல் பலாத்காரம் போன்றவற்றில் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக்கிய திமுக கடன் பெறுவதிலும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை தொடர்ந்து முதல் மாநிலமாக மாற்றியுள்ளது. திமுக அரசு தமிழ்நாட்டை அழிவு பாதைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் திமுக அரசின் கடந்த நான்காண்டு கால சாதனையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி இரண்டு கோடி ரூபாயாக இருந்த தமிழ்நாடு அரசின் கடன் தொகை திமுக ஆட்சியின் முடிவில் ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளில் பெற்ற கடன் தொகை மட்டும் நான்கு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாயாகும். இது தவிர தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், அரசு போக்குவரத்து கழகங்கள் மற்றும் இதர பொதுத்துறை நிறுவனங்களை சேர்த்தால் கடன் தொகை பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் அளவை தொடும் நிலையில் உள்ளது. திமுக அரசின் தவறான பொருளாதார கொள்கை, தவறான நிதி மேலாண்மை காரணமாக நிதி நிலைமை மிக மோசமாக உள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் மூன்று லட்சம் ரூபாய் கடனோடு பிறக்கின்றது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வரிகள் மற்றும் கட்டணங்கள் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல் கூடுதல் வருவாய் பெறப்பட்டும் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் பெற்றிருப்பது என்பது திமுக அரசின் நிர்வாக திறமையின்மைக்கு ஓர் எடுத்துக்காட்டு. புரட்சி தலைவியின் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், மடிக்கணினி வழங்கும் திட்டம், மகளிர் இருசக்கர வாகனம் மானிய திட்டம் என பல திட்டங்களுக்கு மூடு விழா நடத்திய நிலையில் புதிதாக சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு மிகப்பெரிய திட்டங்கள் தீட்டப்படாத நிலையில், அரசு துறைகளில் சரிபாதி காலி பணியிடங்கள் நிரப்பப்படாத நிலையில் இந்த அளவுக்கு கடன் பெற்ற காரணம் என்ன? திமுக ஆட்சியில் எந்த பயனும் இல்லை. மாறாக அரசு ஊழியர்கள் அதிருப்தி, ஆசிரியர்கள் அதிருப்தி, சத்துணவு ஊழியர்கள் அதிருப்தி, அங்கன்வாடி ஊழியர்கள் அதிருப்தி, மருத்துவர்கள் அதிருப்தி, செவிலியர்கள் அதிருப்தி, வணிகர்கள் அதிருப்தி, குறு சிறு தொழிலதிபர்கள் அதிருப்தி, தொழில் முனைவோர் அதிருப்தி, பொதுமக்கள் அதிருப்தி, தொழிலாளர்கள் அதிருப்தி, விவசாயிகள் அதிருப்தி என அனைத்து தரப்பு மக்களும் அதிருப்தியில் உறைந்து போயுள்ளனர். திமுக அரசினால் மக்களுக்கு எந்த பயனும் சென்றடையவில்லை. மாறாக தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் கடனாளியாக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையினை எடுக்காமல் மக்களின் பணத்தை திமுக அரசு வீணடித்துக் கொண்டிருக்கிறது. இதுபோன்ற நிர்வாக திறமையற்ற திமுக அரசை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்துவோம். மீண்டும் மக்கள் ஆட்சியை கொண்டு வருவோம்.